பணிமனைகள், அரசு பேருந்துகள் என தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான சொத்துகள் பல கோடி ரூபாய்க்கு வங்கிகளில் அடமானம் வைக்கப்பட்டிருக்கும் அதிர்ச்சி தகவல் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இவை தெரிய வந்திருக்கின்றன.
தனியார் நிறுவனங்கள் ஒரு சில பேருந்துகளை மட்டும் வைத்துக் கொண்டு லாபகரமாக இயங்கி வரும் நிலையில் இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேருந்துகளுடன் செயல்படும் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் நஷ்டத்தில் இயங்கி வருகிறது. இதன் உண்மை காரணத்தை தெரிந்து கொள்வதற்காக மதுரை நெல்பேட்டையைச் சேர்ந்த ஹக்கீம் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் விண்ணப்பித்தார். போக்குவரத்து கழகங்கள் மூலம் அவருக்கு கிடைத்த தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக உள்ளன. சென்னை போக்குவரத்து கழகத்தின் கீழ் முப்பத்தி நான்கு பணிமனைகளும் தலைமையகத்தின் கீழ் முப்பத்தி மூன்று பிரிவுகளும் செயல்பட்டு வருகின்றன. அதில் அயனாவரம், மந்தைவெளி, அண்ணாநகர், அம்பத்தூர், பேசின் பாலம், சைதாப்பேட்டை, திருவான்மியூர், பெரம்பூர், தியாகராய நகர் பணிமனை பேருந்து நிலையங்கள் அடமானத்தில் இருப்பது தெரியவந்துள்ளது. சென்னை போக்குவரத்து கழகத்தின் அடையாளமான பல்லவன் இல்லம், பட்லர் சாலையில் உள்ள போக்குவரத்து தொழிற்சாலை, நானூற்றி தொன்னூறு பேருந்துகள் என சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் சொத்துக்கள் மட்டும் ஐநூற்றி எண்பது கோடியே அறுபத்தி மூன்று லட்சத்திற்கு வங்கிகளிலும் அரசிடமும் அடமானம் வைக்கப்பட்டுள்ளன. மதுரை போக்குவரத்து கழகத்தின் முப்பத்தி ஒன்பது பணிமனைகளில் முப்பது பணிமனைகள் முன்னூற்று அறுபத்தி மூன்று கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்திற்கு அடமானம் வைக்கப்பட்டுள்ளது. கோவை போக்குவரத்து கழகத்தில் முன்னூற்று எழுபத்தி ஏழு பேருந்துகளுடன் அதன் அனைத்து சொத்துகளும் ஆயிரத்து நானூற்று அறுபத்தி ஆறு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கு அடமானம் வைக்கப்பட்டிருப்பது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தெரிய வந்துள்ளது.
பொதுத்துறை வங்கிகளிலே பொதுத்துறை நிறுவனமான தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் வைத்திருக்கின்ற கடனுடைய அளவு, அடமானத்துடைய அளவு பல்லாயிரம் கோடி ரூபாய். இந்த பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளிலே ஆயிரக்கணக்கான கோடிகள், அதாவது குறிப்பாக ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் கோடிகளை வந்து வட்டியாக மட்டும் செலுத்துகின்ற நிலைமை, அவல நிலைமையிலே வந்து தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் இருக்கிறது என்பது இந்த தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக வெளிவருகிறது.
ஆட்சியாளர்கள் தங்கள் கொள்கை முடிவிற்கு ஏற்ப சுயமாக தேர்தல் நேரங்களில் போக்குவரத்து கழகம் சார்ந்த இலவச அறிவிப்புகளை வெளியிடுவதே இந்த நிலைக்கு பிரதான காரணம் என்ற புகார் எழுந்துள்ளது. இலவச மற்றும் சலுகை பேருந்து அட்டைகள் மூலம் நாளொன்றுக்கு ஐம்பத்தி ஐந்து லட்சம் பேர் அரசு பேருந்துகளில் பயணிப்பதாகவும் அதற்கான தொகையை அரசு கழகங்களுக்கு வழங்குவதில்லை என்றும் கூறப்படுகிறது.
அரசு வாக்குறுதி அளித்திருக்கிறது. பெட்ரோல் விலை ஏறினாலும் சரி, டீசல் விலை ஏறினாலும் சரி, உதிரி பாகங்களுடைய விலை ஏறினாலும் சரி, சம்பள உயர்வானாலும் சரி, எதனால் ஏற்பட்டாலும் அதனுடைய எல்லா விதமான செலவு தொகையை புறாம் அரசு தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அரசு தான் ஐம்பத்தைந்து லட்சம் பேருக்கு மேலானவர்களை அரசு உத்தரவின் மீது போக்குவரத்து கழகத்தில் பயன்படுத்துவதற்கு அனுமதித்திருக்கிறார்கள்.
நிதி நெருக்கடியை சமாளிக்க அந்தந்த போக்குவரத்து மண்டலங்கள் தங்கள் சொத்துக்களை வங்கிகளில் அடமானம் வைப்பது தொடர்கதையாகிவிட்டதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த பற்றாக்குறையை ஈடு செய்வதற்காக அவர்கள் தன்னுடைய குழும கூட்டத்தை, போர்ட் ஆஃப் டைரக்டர் மீட்டிங்கை கூட்டிக் கொண்டு இந்த மாதம் சம்பளம் போடவில்லை, ஆகவே எங்களுக்கு பணம் ஏற்படுகிறது, இந்த பணிமனையை அடமானம் வைக்கலாம், அடுத்தது அந்த பணிமனையை அடமானம் வைக்கலாம் என்று பணிமனை முழுவதும் கிட்டத்தட்ட முன்னூறு பணிமனைகளை போக்குவரத்து கழக அதிகாரிகள் வங்கியில் அடமானமாக வைத்திருக்கிறார்கள்.
கடுமையான நிதி பற்றாக்குறையால் தமிழகத்தில் இயக்கப்படும் அரசு பேருந்துகளில் எழுபத்தி ஐந்து சதவீதம் பேருந்துகள் காலாவதியானவை என கூறப்படுகிறது. பழுதடைந்த பேருந்துகளாலேயே விபத்துகள் நிகழ்வதாகவும் அரசு பேருந்துகள் மீதான மக்களின் நம்பிக்கை குறைந்து வருவதாகவும் தொழிற்சங்க நிர்வாகிகள் கூறுகின்றனர்.
ஏழு லட்சம் கிலோமீட்டர் ஓடியிருந்தால் அந்த பேருந்து பேருந்தினுடைய அந்த வயதை கடந்து விட்டது என்று நிறுத்திவிட வேண்டும். அல்லது ஆறு ஆறு ஆண்டுகள் தாண்டிவிட்டால் அந்த பேருந்து வந்து தன்னுடைய வயதை கடந்து விட்டது என்று நிறுத்திவிட்டு புது பேருந்துகளை வழித்தடங்களில் விட வேண்டும். அப்படி விடாத காரணத்தினால் எழுபத்தஞ்சு சதவீதங்கள் பாடாவதியான பேருந்துகளை விட்டு ஆங்காங்கு பழுதடைந்து நிற்பதால் பயணிகள் ஏறுவதற்கு அச்சப்படுகிறார்கள்.
மின்வாரியம் போன்று போக்குவரத்து கழக செலவினங்களையும் அரசு ஏற்றால் மட்டுமே தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தை காப்பாற்ற முடியும் என்கின்றனர் அதில் பணியாற்றும் தொழிலாளர்கள். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர்கள் இந்திரகுமார் மற்றும் குணாவுடன் செய்தியாளர் நாகேந்திரன்.